வணக்கம், நான் உங்கள் சரவணன். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு சன்னதி கோயிலில் ஒரு ஒரு நினைவு தினத்துக்காக தான் நாங்கள் உணவளிக்க போக போகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த கனடாவில் ஒரு அக்கா ஒரு ஆளுங்களை தொடர்பு கொண்டு தங்கள் தந்தை சுப்பிரமணியன் கணேசவர்களின் நினைவாக இந்த தானம் அளிக்கிறேன்னு சொல்லியும், அதோடு வந்து அவையின் குடும்ப உறுப்பினராக அமரர்கள் பூமணி, ராஜேந்திர ராசு, மகேந்திர பாபுன்னு சொல்லி எல்லோருக்கும் 3 பேருக்கும் நினைவாக இந்த தானத்தை கொண்டு அடியார்களுக்கு உணவாக கொடுக்க சொல்லியிருந்தார். இப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ இந்த சாப்பாடு நாங்கள் வளமையாக செய்கிற மாதிரி தானே, அப்போ அதை அப்படியே சமைச்சு எல்லாம் வச்சு பார்சலாக கட்டியிருக்கிறோம். அதை நாங்கள் இப்போ எடுத்து கொண்டு போய் சன்னதி கோயிலில் கொண்டு அடியார்களுக்கு எல்லோருக்கும் இந்த அக்காவின் சார்பாக, அக்கான குடும்ப சார்பாக நாங்கள் இந்த உணவை கொண்டு வழங்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வாங்குவோம். இப்போ போய் இந்த உணவுகளை எப்படி வழங்குறோம்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஓகே, யாராவது புதுசாக வீடியோக்கு வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ பாருங்க. அது உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ உணவு கொடுக்குறது சன்னதி கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க இருக்கா கோயிலை கும்பிட்டுட்டு என்ன தம்பி சாப்பாடு கொடுப்போம். என்ன அப்பச்சாமியை கும்பிட்டுட்டு சாப்பாடு கொடுப்போம். வாங்க.
எனக்கு பசிக்கு.
ஓகே, நாங்கள் இப்போ கோயிலில் பூசை ஆகி கொண்டிருக்கோம். நாங்கள் எங்கள் உணவுகளை எல்லாருக்கும் அடியாளுக்கும் கொடுப்போம். ஓகே ஐயா, இன்றைக்கு அவசரத்தில் சொப்பின் பேக் கூட வைக்கல. இன்றைக்கு அவசரத்தாலே வாராங்க ஐயா. ஐயா கொடுத்துட்டு வார். சரியா ஐயா? ஓகே, வாங்க. ஆ இந்தாங்க. இந்தாங்க. ஐயா வாங்கிட்டீங்களா? ஐயா ஓகே சார். இருந்தா ஓ சரி சரி. தம்பி கொடுங்க, தம்பி கொடுங்க.
Hello hello. சரி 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 சரி.
சரி ஐயா, ஓகே.
பாரு.
என்னோட இருக்கலாம்.
தம்பி தான் கொடுங்க.
அந்த அவன் சாப்பாடு கொடுங்க.
கொடுங்க தம்பி.
கடவுளே, எத்தனை பேருக்கு ஆச்சுனா நாங்கள் சரி.
என்னய்யா? பாரம் பாரம். ஆமாம், கொடுங்க தாத்தாட கொடுங்க. சரி. ஆ கொடுங்க தம்பி, கொடுங்க தம்பி, கொடுங்க. சரி ஐயா. கூட கூட ஐயா, கூட கொடுங்க, கூட வைங்க. என்ன சரியா ஐயா?
ரெண்டு இடம் இனிமேல் கொடுக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா.
ஆ சரி. கிடாக்கு வடிவா கிடாக்கு கிடாக்குறது வடிவா எல்லாரும் சாப்பிடு. அம்மா ரூபா அப்படின்னா இப்போ நாங்கள் ஆக்ஷன் எடுப்போமா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் கொடுக்குற ஆக்ஷன் எடுப்போமா?
என்னாச்சு?
எல்லா அடியார்களுக்கும் போதுமான அளவு தாராளமாக எல்லாருக்கும் உணவு கொடுத்து முடிஞ்சாச்சு. என்னென்னு சொன்னால் இந்த உணவை கொடுத்த அந்த அக்காவுக்கு உண்மையாக முதற்கண் நன்றியை தெரிவிக்கொண்டு, இந்த உணவை கொடுத்த காரணம் வந்து அவங்கள தந்தை சுப்பிரமணியம் கணேசன் நினைவாகவும் இந்த தானம் கொடுக்கப்பட்டது. அத்துடன் குடும்ப உறுப்பினர்களான அமரர்கள் பூமணி, ராஜேந்திர ராசு, மகேந்திர பாபு எல்லோரையும் நினைவு கூர்ந்து அந்த அக்கா இந்த எல்லோரும் நினைவு கூர்ந்து தான் இந்த அன்னதான இந்த தானத்தை வழங்கியிருக்கிறார். உண்மையாக எல்லாருக்கும் இந்த முருகப்பெருமான் அருள் கிடைக்கணும்னு சொல்லிக்கொண்டு அவற்றை ஆத்மா சாந்தி எல்லாரும் அடையணும்னு சொல்லி நாங்களும் மனதார வேண்டிக் கொண்டு நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கின்றேன். ஓகே, பாய்.